அனைவருக்கும் சிவன் சக்தி ஜோதிட சேனலின் அன்பான வணக்கங்கள். பிரபல ஜோதிடர் ஜோதி பட்டாச்சாரியார் அவர்களின் கணிப்பின்படி மார்ச் மாதத்திற்குரிய துலாம் ராசிக்கான பலன்களை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த மார்ச் மாதத்தை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசிக்காரர்களினுடைய காதல் வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, உத்தியோகம், தொழில், வியாபாரம், நிதி நிலைமை, பொருளாதாரம், கல்வி, வணிகம், திருமணம், ஆரோக்கியம், பெண்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகிறது, ஆண்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்களை கொண்டு வரப்போகிறது, மாணவர்களுக்கு இந்த மாதம் எப்படி அமைய பெறப்போகிறது, இந்த மார்ச் மாதத்தில் வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க துலாம் ராசி அன்பர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, மொத்தத்தில் இந்த மார்ச் மாதமானது துலாம் ராசியினருக்கு சாதகமாக அமைய பெறப்போகிறதா அல்லது பாதகமான நிலைகளை உருவாக்க போகிறதா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு துலாம் ராசியில் பிறந்த அனைத்து நட்சத்திர அன்பர்களுக்கும் பொருந்தும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சிவன் சக்தி ஜோதிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் தேவி திரௌபதி பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மார்ச் மாதம் ஆங்கில மாதத்தில் மூன்றாவது மாதம், மகத்துவம் நிறைந்த மாதம் அப்படின்னு சொன்னால் மார்ச் மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். மாசியும் பங்குனியும் இணைந்த மாதங்க. இந்த மாதத்தில் சூரியன் முதல் பாதி நாட்கள் கும்பராசிலையும் பிற்பகுதியில் மீன ராசிலையுமே பயணம் செய்கிறாங்க. மார்ச் மாதம் வசந்த காலம் தொடங்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நெருப்பு கிரகமான செவ்வாய் தன்னுடைய பகை கிரகமான சனியோடு கும்ப ராசியில இணைய போகிறாரு. மகர ராசியில உச்சம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாய் மார்ச் 15ஆம் தேதி முதல் கும்ப ராசியில ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய சனியோடு இணைய போகிறாரு. பகை கிரகங்களினுடைய கூட்டணி துலாம் ராசியினருக்கு சாதகமாக இருக்க பெறப்போகிறதா அல்லது பாதகமான நிலையை உருவாக்க போகிறதா அப்படிங்கிறத தெரிந்து கொள்வதற்கு முன்பாக கிரக மாற்றங்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். மார்ச் 7 புதன் பகவான் மீன ராசியில பயிற்சியாக போகிறாரு. சுக்கிரன் கும்ப ராசிக்கு 7ஆம் தேதி மாறுகிறாரு. 14ஆம் தேதி சூரிய பகவான் மீன ராசிக்கு மாறப்போகிறாரு. மார்ச் 15 செவ்வாய் பகவான் கும்பத்துல சனியுடன் சேரப்போகிறாரு. மார்ச் 26 மேஷ ராசிக்கு புதன் பெயர்ச்சியும் மார்ச் 31ஆம் தேதி சுக்கிரன் மீன ராசிக்கும் மாறப்போகிறாங்க. இதன் காரணமாக துலாம் ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாதமானது பார்க்கும் பொழுது விரயங்கள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையப்பெறப்போகிறது. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு ஏற்பட்டாலும் கூட ஒரு சிலருக்கு வீண் விரயங்கள் ஏற்பட்டு கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகலாம். உடல் நலத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டாக பெறும். கணவன் மனைவி கடையில் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நன்மையை தரும். குடும்பத்திலையும் சரி வெளிவட்டாரத்திலையும் சரி சில பிரச்சனைகள் தலை தூக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுமான வரைக்கும் கவனமாக இருக்க பாருங்க.
அனைத்து விஷயத்திலையுமே விழிப்புணர்வுடன் இருக்கக்கூடிய பட்சத்தில் பெரும்பாலான பிரச்சனைகளை உங்களால் தவிர்க்க முடியும். அதே சமயம் வேலை அப்படின்னு வரும்பொழுது வேலை சுமை சற்று அதிகமாகத்தாங்க இருக்கும். அதனால் பொறுமையுடனும் நிதானத்துடனும் வேலையை செய்வதன் மூலமாக பிரச்சனைகள் ஏற்படாமல் பார்த்து கொள்ள முடியும். தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்காது. தொழிலை முன்னேற்றுவதற்கு எந்த முயற்சிகளையும் இந்த மாதம் செய்யாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதையும் மீறி செய்யறீங்க அப்படின்னா தேவையற்ற செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. அதனால் கொஞ்சம் கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப அவசியமாகிறது. அதே சமயம் வீண் விவாதத்தை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. பொருளாதாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு ஏற்படாது அப்படிங்கிறதுனால பொருளாதார ரீதியாக ரொம்ப ரொம்ப கவனமாக செயல்பட பாருங்க. முடிஞ்ச வரைக்கும் சேமிப்பில் கவனம் செலுத்த வேண்டியது அவசியமாகிறது. அப்படி இல்லை அப்படின்னா தேவையில்லாத பண நஷ்டம் ஏற்படலாம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் செலவுகளும் சரி கொஞ்சம் கூடுதலாகவே இருக்குங்க. ஒன்று மருத்துவ செலவாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா வீண்விரைய செலவுகளாக ஏற்படலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் ஆடம்பரமாக செலவு செய்வதன் மூலமாகவும் உங்ககிட்ட இருக்கக்கூடிய இருப்புக்கள், அதாவது கையிருப்போ சேமிப்போ அல்லது ஏதேனும் பண வரவு ஏற்பட்டாலோ அது கரையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் பட்ஜெட் போட்டு திட்டமிட்டு செலவுகளை மேற்கொள்ளக்கூடிய பட்சத்தில் உங்களால் இந்த மாதத்தில் ஓரளவிற்கு பணத்தை கரையாமல், அதாவது சேமிப்பில் நீங்கள் சேமிக்க முடியும், சேமிப்பை கொஞ்சம் பத்திரப்படுத்தி வைக்க முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால் செலவுகளை கொஞ்சம் கட்டுப்படுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று தாங்க. அதே மாதிரி ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா எதிர்பாராத பணவரவு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது மார்ச் மாதத்தினுடைய பிற்பகுதி அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒரு சிலருக்கு எதிர்பாராத பணவரவு கண்டிப்பாக ஏற்படுங்க. இந்த பணத்தை நீங்கள் கொஞ்சம் கவனமாக கையாள வேண்டியது அவசியமாகிறது. அதே சமயம் உங்களுடைய உடல் நலத்திலையும் சரி கூடுதல் கவனமாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. அலட்சியமாக இருக்கக்கூடாது. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கணும்னா கணவன் மனைவி இருவருமே ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது அவசியமாகிறது. அதாவது துலாம் ராசியில் பிறந்த கணவனோ அல்லது மனைவியோ தங்களுடைய துணையுடன் சண்டையிடக்கூடிய பட்சத்தில், தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய பட்சத்தில், விவாதத்தை ஏற்படுத்தக்கூடிய பட்சத்தில் நீங்கள் ஒற்றுமை காக்கணும். குடும்பத்தில் பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னா ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி விட்டு கொடுத்து அனுசரித்து செல்லுங்க. அதுதான் உங்களுக்கும் நல்லது, உங்களுடைய குடும்பத்திற்கும் அது நல்லது. அதே மாதிரி குடும்ப உறுப்பினர்களிடம் பொறுமையை கையாண்டு நிதானத்துடன் பேசுறது பலவிதமான பிரச்சனைகளை தவிர்க்க உதவும் அப்படின்னு கூட சொல்லலாம். வேலை சுமை சற்று அதிகமாக இருக்கிறதுனால தேவையில்லாத டென்ஷன், குழப்பம், கோபம் இவை அனைத்துமே உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் தியானம், உடற்பயிற்சி செய்வதன் மூலமாக உங்களுடைய மனதை நீங்கள் அமைதியாக வைத்துக்கொள்ள முடியும். இதன் காரணமாக வேலை சுமை ஏற்பட்டாலும் கூட உங்களால் உங்களுடைய கோபத்தையும் டென்ஷனையும் பார்த்தீங்கன்னா கட்டுக்குள்ளே கொண்டு வர முடியும். இருந்தாலும் இந்த காலத்தில் உடன் பணி புரிபவர்களினுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். அப்படிங்கிறதுனால எப்படிப்பட்ட உங்களுக்கு வேலை சுமை, எப்பாற்பட்ட வேலை சுமையாக இருந்தாலும் உங்களால் அதை நிறைவாக செய்து முடிக்க முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால் உங்களுக்கு கூட வேலை செய்யக்கூடிய சக பணியாளர்களிடத்தில் கொஞ்சம் அமைதி காத்து பேசுங்க. அவர்களுடைய ஒத்துழைப்பு கண்டிப்பாக இந்த காலத்தில் கிடைக்கும். சில விஷயங்களில் சில நேரங்களில் பார்க்கும் பொழுது அவர்களிடத்தில் வாக்குவாதம் ஏற்படலாம், சின்ன சின்ன சண்டைகள் கூட உருவாகலாம். அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் விட்டு கொடுத்து போனீங்க அப்படின்னா பணிபுரிபவர்களினுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு எளிதாக கிடைக்கும். இதன் காரணமாக உங்களுடைய வேலையை நீங்கள் சரியான நேரத்தில் எந்தவித டென்ஷனும் இல்லாமல் கோபமும் இல்லாமல் முடிக்க முடியும். இப்படி நீங்கள் உங்களுடைய வேலையை கரெக்டான சரியான நேரத்தில் பர்ஃபெக்டாக முடிப்பதன் மூலமாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பணி இடத்துல உங்களுக்கு பாராட்டு கிடைக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு பதவி உயர்வோ, சம்பள உயர்வோ, இல்லை இடமாற்றமோ அல்லது உங்களுக்கு தேவையான சலுகைகளோ கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இவை அனைத்துமே பார்த்தீங்கன்னா நீங்கள் சக பணியாளர்களிடத்தில் நடந்து கொள்ளக்கூடிய பட்சத்தில் மட்டும்தாங்க அமையுது. நீங்கள் சக பணியாளர்களிடத்தில் சண்டையிட்டோ, வாக்குவாதத்தில் ஈடுபட்டோ, கருத்து மோதல்களில் ஈடுபட்டோ, விவாதத்தை அதிகப்படுத்தியோ இருக்கக்கூடிய பட்சத்தில் பார்க்கும் பொழுது உங்களுடைய வேலை சரியாக போகாது. இதனால் வேலையிலையும் பிரச்சனை வரும், உங்களுடைய குடும்பத்திலையும் பிரச்சனை வரும், உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சலுகைகளும் தாமதமாகும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் சக பணியாளர்களிடத்தில் கொஞ்சம் அனுசரித்து செல்ல பாருங்க. அதே சமயம் இந்த காலகட்டம் அப்படின்னு வரும்பொழுது ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா மாதத்தின் முற்பகுதியிலேயே நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதற்குரிய வாய்ப்பு கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். தொழிலை பொறுத்த வரைக்கும் உங்களின் உழைப்பிற்கேற்ற ஆதாயமே கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறதுனால கடின உழைப்பை நீங்கள் எந்த அளவிற்கு உங்களுடைய தொழிலையோ வியாபாரத்திலையோ போடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஆதாயமும் லாபமும் கண்டிப்பாக கிடைக்கப்பெறும். அதே சமயம் தொழிலில் இருந்து வந்த எதிர்ப்புகள் அனைத்துமே படிப்படியாக நீங்கி ஓரளவிற்கு நல்ல முன்னேற்ற பாதை தென்படுவதற்கான வாய்ப்பும் இந்த மாதத்தில் இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். மொத்தத்தில் இந்த மார்ச் மாதம் அப்படின்னு வரும் பொழுது துலாம் ராசி அன்பர்களுக்கு ஏற்ற இறக்கம் நிறைந்த காலகட்டமாக அமையப்பெறுகிறதுனால இந்த காலத்தில் ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா சாதகமற்ற நிலையில் இருந்தாலும் கூட சில சிரமங்களையும் சவால்களையும் சந்தித்து அந்த விஷயங்களை உங்களுக்கு நீங்கள் சாதகமாக மாற்றிக்கொள்ள முடிவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு தென்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் கடந்த பிப்ரவரி மாதம் போலவே இந்த மார்ச் மாதத்தின் தொடக்கத்திலேயே பல கிரகங்கள் இடம் மாறுது. மாதத்தின் தொடக்கத்தில் உச்சம் பெற்ற செவ்வாய் சுக்கிரனுடன் சேர்ந்து சஞ்சரிக்கிறாங்க. ஆட்சி பெற்ற சனியுடன் புதன் மற்றும் சூரியன் இணைந்திருக்காங்க. சூரியன் மற்றும் சனி பகவானினுடைய சேர்க்கை சனி பெயர்ச்சி பலன்களில் பார்த்தீங்கன்னா மாதத்தினுடைய முதல் பாதி தரக்கூடிய பலன்களும் இரண்டாவது பாதியில் தரக்கூடிய பலன்களுமே கண்டிப்பாக வேறுபடுங்க. அதே சமயம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் புத ஆதித்ய யோகம், சூரிய மங்கள யோகம், சுக்கிர மங்கள யோகம் அப்படின்னு பலவிதமான யோகங்களும் மகர ராசியில மற்றும் கும்ப ராசியில ஏற்படுது. அது மட்டும் இல்லாமல் புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் 2 முறை ராசிகளை மாற்றுகிறாரு. இதன் காரணமாக இந்த மார்ச் மாதம் துலாம் ராசிக்கு பல விஷயங்கள்ல கணிசமான மாற்றங்களை ஏற்படுத்தும் என்றாலும் சில விஷயங்கள்ல ஏமாற்றங்களும் சவால்களும் நிறைந்ததாகவே காணப்படுகிறது. அதே சமயம் உங்களுடைய ராசிக்கு 6வது வீடான கும்ப ராசியில மற்றும் 7வது வீடான மீன ராசியில பல கிரகங்களினுடைய சஞ்சாரம் நடக்குதுங்க. இருந்தாலும் சில கிரகங்களினுடைய பெயர்ச்சி குறிப்பிடத்தக்க சாதகமான மாற்றங்களை கொண்டு வரும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது மார்ச் 7 அன்று கும்பராசியில சனியுடன் இருக்கக்கூடிய புதன் உங்களுடைய ராசிக்கு 6வது வீடான மீன ராசிக்கு செல்கிறாரு. மார்ச் 26 அன்று மீன ராசியில இருந்து மேஷத்துல குருவுடன் இணைகிறாங்க. மார்ச் 15 அன்று துலாம் ராசிக்கு 4வது வீட்டில் உச்சம் பெற்ற செவ்வாய் மகர ராசியில இருந்து 5வது வீடான கும்ப ராசிக்கு செல்கிறாரு. ஏப்ரல் 22 வரைக்கும் கும்ப ராசியில சஞ்சரிக்கிறாங்க. மார்ச் 7 அன்று 5வது வீடான மகர ராசியில இருந்து உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன் கும்ப ராசிக்கு பயிற்சியாகிறாங்க. மார்ச் 31 வரைக்கும் கும்பத்துல சனியுடன் சேர்ந்து சஞ்சரிக்கிறாங்க. 14 அன்று சூரியன் 5வது வீட்டில் இருந்து 6வது ஸ்தானத்துக்கு மீன ராசிக்கு பயிற்சியாகிறாரு. செவ்வாய் மற்றும் சுக்கிரன் பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமாயிருக்கும். அதே சமயம் 6வது வீட்டில் 3 கிரகங்கள் இருக்கிறதும் 5வது வீட்டில் 3 கிரகங்கள் இருக்கிறதும் இவை இரண்டுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மார்ச் மாதத்தில் ஏற்ற இறக்கமான பலன்களை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. அதாவது இந்த மார்ச் மாதமானது துலாம் ராசிக்காரர்களுக்கு கலவையான பலன்களை தரக்கூடிய அமைப்பாக அமையப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். செவ்வாய் மற்றும் சுக்கிரன் இரண்டுமே பார்த்தீங்கன்னா 5வது வீட்டில் 5வது வீட்டின் ஸ்தானத்தில் இருக்கிறதுனால முக்கிய முடிவுகளை நீங்கள் எடுக்கலாம். ஆனால் ஒரு சில விஷயங்களில் அது சாதகமற்ற நிலைகளை ஏற்படுத்தும். அதே சமயம் மார்ச் மாதம் சாதகமான மாதமாக இருந்தாலும் கூட சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன சின்னதாக தாமதத்தை ஏற்படுத்துமே தவிர பெரிய பெரிய பிரச்சனைகளை கொண்டு வராது. அதே மாதிரி மார்ச் மாதத்தின் முதல் வாரம் அப்படின்னு வரும் பொழுது வரக்கூடிய வாய்ப்புகளை தவற விடாதீங்க. இல்லை அப்படின்னா மீண்டும் அதை பெறணும் அப்படின்னா நீங்கள் நீண்ட காலமாக காத்திருக்க வேண்டியதாக இருக்குங்க.
மார்ச் மாதத்தினுடைய முதல் பகுதி, அதாவது முதல் வாரம் அப்படின்னு வரும் பொழுது நீங்கள் எதிர்பார்க்காத பலவிதமான வாய்ப்புகள் உங்கள் இல்லம் தேடி வரும். அதை சரியாக பயன்படுத்திக்கோங்க. அப்படி இல்லைன்னா மீண்டும் அந்த வாய்ப்பு பெறணும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப காலம் காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகிடும். அதே சமயம் மாதத்தின் தொடக்கத்தில் குடும்பத்தில் மூத்தவர் அப்படி இல்லைன்னா நண்பர்களினுடைய உதவியுடன் வேலைகளை சரியான நேரத்தில் முடிக்க முடியும். உங்களுடைய பணியிடத்தில் உங்கள் மரியாதையும் மதிப்பும் அதிகரிக்கும். வியாபாரத்தில் தொடர்புடையவங்க சில பிரச்சனைகள் இருந்தாலும் பொருளாதார ரீதியாக லாபம் அடைவாங்க. மாதத்தின் இரண்டாவது வாரத்தில் நிலம் மற்றும் கட்டிடங்கள் தொடர்பான தகராறுகளை தீர்க்க அதிகமாக அலைய வேண்டியதாக இருக்கும். பணிபுரியக்கூடிய பெண்களும் இந்த நேரம் சற்று கடினமாகத்தான் இருக்கும். வீட்டிற்கும் வேலைக்கும் நடுவில் ஒருங்கிணைப்பை பராமரிக்கிறதுல நீங்கள் கொஞ்சம் சில சிரமங்களை சந்திக்கவும் நேரிடலாம். குடும்ப வாழ்க்கையில் தேவையில்லாத மன அழுத்தம் ஏற்படும். அதிக செலவு காரணமாக உங்களுடைய வரவு செலவு தொந்தரவு செய்யலாம். மாத பிற்பகுதியில் கடன் வாங்க வேண்டிய, அப்படி இல்லைன்னா வைத்திருக்கக்கூடிய பணத்தை செலவழிக்க வேண்டிய நிலையும் உருவாகும். நிதி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உடனடியாக பெரிய முடிவுகளை இப்போதைக்கு எடுக்க வேண்டாம். மருத்துவ செலவுகள், பயணங்களுக்கான செலவுகள், ஆன்மீக ரீதியான செலவுகள், ஆடம்பர செலவுகள் இது போன்ற செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கத்தான் செய்யும். சுக்கிரன் 8ஆம் அதிபதி 5வது வீட்டில் மறைவது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விபரீத ராஜயோகம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால் எதிர்பாராத நேரத்தில் திடீர் லாபமும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். குடும்ப பொறுப்புகள் அதிகரிக்கும். தவறான புரிதல்கள், கருத்து வேறுபாடுகள் போன்றவை ஏற்படலாம். இருப்பினும் பொறுமை காப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. துலாம் ராசிக்காரர்களுக்கு மார்ச் மாதம் செலவுகளை கவனிக்க வேண்டும். முயற்சிகள் அனைத்துமே பலன் தரும். வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்குரிய பிரச்சனைகளை தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் பார்த்தீங்கன்னா பைரவரை வழிபட்டு வருவதன் மூலமாக உங்களுக்கு மன தைரியம் அதிகரிக்கும். அதே மாதிரி தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு வர அனைத்து வித பிரச்சனைகளும் சுமூகமாக முடிவடையும். முருகப்பெருமானை வழிபட வாழ்க்கையிலையும் குடும்பத்திலையும் நிம்மதியும் சுபிக்ஷமும் ஏற்படும்.